Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம fishfry எப்படி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் நான் நிறைய நான்வெஜ் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நான்வெஜ் ரெசிபீஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்னா நான்வெஜ் ரெசிபீஸோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த fishfry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 1 kg வந்து சுரும்பு மீன், கத்தாழை மீன், அப்படி பொடி மீனாக எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் வந்து நல்லா நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டியதை அரைச்சிருவோம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு 6-7 பீஸ் தேங்காய், 1 டீஸ்பூன் சோம்பு, 10 சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நான் திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு ஹாஃப் லெமன் எடுத்து நான் வந்து ஜூஸ் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டீஸ்பூன் மிளகாத்தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மசாலா நல்லா பிடிக்கணுன்றதுக்காக 1 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருக்குது, அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனில் சேர்த்துட்டு எல்லாத்தையோடையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற விட்டுக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் தோசைக்கல்லில் கொஞ்சமாக fry பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் போட்டுக்கோங்க. மசாலா மிக்ஸ் பண்ண மீனை நம்ம தோசைக்கல்லில் போட்டு fry பண்ணி எடுத்துடலாம். போட்டோடனே திருப்பிடாதீங்க, அந்த மசாலாலாம் தோசைக்கல்லோடு ஒட்டிட்டு வந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து அப்புறமே திருப்புங்க. இப்போ ஒரு சைடு நல்லா நமக்கு வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். இன்னொரு பக்கமும் நம்ம திருப்பி போட்டு நம்ம நல்லா fry பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு மீன் ரெண்டு சைடும் நல்லா fry ஆகிடுச்சு. அவ்வளோதான், நமக்கு fishfry சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.